ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்னை சாதாரணமாக நினைத்து என்னை தாண்டி செல்லாதே. நான் கூறுவதை முழுமையாக கேள். என் குழந்தையே, உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும், உன் பெயரையே உச்சாரணம் செய்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் மூக்கினையும், என் நாமத்தையே கூறும் உன் நாக்கினையும், உன் பெயரை கேட்டதும் சிரித்து முழுகும் உன் மனதினையும் நான் ஆசிர்வதிக்கின்றேன். என் அம்மா எனக்கு எல்லாம் தருவாள், என் அம்மா எனக்கு அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று என்னையே நினைத்து உருகும் உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு வியப்பாக உள்ளது. என் குழந்தையே, உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எண்ணி பார்த்தால் இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக உள்ளது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கும் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன் குழந்தையே. நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை வலும், மன உளைச்சல் என்று நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன்னை நினைத்து பொறாமைப்படுகிறார்கள். எப்பொழுதும் உன் விருப்பம் போல் செய். உனக்கு துணையாக உன் அன்னை இருக்கின்றேன். இனி நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே என்றும் அவர்களை உன்னிடம் கை நீட்டி வாங்க வைப்பேனே தவிர நீ அவர்களின் வாசியில் நிற்கும்படி உன்னை வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்கள் வர வைப்பேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. அதேபோல் உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, உனது அனைத்து துன்பங்களையும் துயரங்களும் நீங்க போகிறது. உன் வாழ்க்கையில் நீ சுபிக்ஷம் பெறப்பெற. நீ ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? அடிக்கடி கூறுகிறேன் என்பதால் நீ என்னை அலட்சியமாக நினைக்கிறாய் அல்லவா? அப்படி செய்யாதே குழந்தையே. மீண்டும் கூறுகின்றேன், உன் மன பாரத்தை என் காலடியில் வைத்துவிடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அவற்றையாக சிரித்து வாழ வேண்டியது உன் குழந்தையின் பொறுப்பு. நான் உனக்காக இவ்வளவு செய்யும் பொழுது நீ எனக்காக சிரித்து வாழ வேண்டும். உன் அன்னையின் போற்றி போற்றி, ஓம் இஷ்ட தெய்வதையே போற்றி போற்றி, இதை 2 முறை கூறிவிட்டு நிம்மதியாக உறங்கு. அம்மையை போற்றி போற்றி, ஓம் இஷ்ட தெய்வதையை போற்றி போற்றி, இதனை 2 முறை கூறிவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியல் உனக்கு நல்ல செய்தி காத்திருக்கும். அதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு இனிப்புடன் என்னை தேடி வருவாய். இது நடந்தே தீரும். நல்லது நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த நாள் அழகிய நாளாக அமையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.